அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். முத்துவேலும் சக்திவேலும் பிஸ்னஸ் விஷயமா மதுரைக்கு போகிறாங்க. மதுரைக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வண்டி ரிப்பேராக போயிடுது. வண்டியை பார்க்குறாங்க, என்ன இடைஞ்சலாக இருக்கே அப்படின்னு, போக மாட்டேங்குது அப்படின்னு அதை இதே நோண்டுறாங்க. டிரைவரை வச்சு பார்க்குறாங்க, என்னன்னு தெரியல சார் அப்படிங்கிறாங்க. ஏப்பா வண்டியெல்லாம் நீ சரி பார்க்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. பார்த்தா டயர் வேற பஞ்சராக இருக்குது. சார் டயர் தான் பஞ்சர் போல இருக்குது அப்படிங்கிறாங்க. டயர் பஞ்சராக இருந்தால் அங்கிட்டு அங்கிட்டு தான் அலம்புவோம், வண்டியும் ரிப்பேரு டயரும் பஞ்சரு, இப்போ எப்படி போகிறது ஒன்றும் முடியலையே அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நம்ம காட்டுக்குள்ளே வந்துட்டோம், இப்போ என்ன பண்ணலாம்? உடனே அந்த டிரைவர் என்ன பண்ணுறாங்க, சார் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. என்னப்பா என்ன அப்படின்னு முத்துவேல் கேட்க, இல்லை நம்ம கார் புக் பண்ணாலே வந்துடும் சார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை அப்படிங்கிறாங்க. நானே வேணால் புக் பண்ணி தரட்டுமா அப்படிங்கிறாங்க. பண்ணு பண்ணு சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. இந்த டிரைவர் என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக கதிரும் இவங்களும் கான்டாக்ட்லாம் இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு ஏதாவது வந்துன்னா உங்களுக்கு நான் ஆர்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கறனால இங்கே கதிருக்கு கால் பண்ணுறாங்க. கதிர் எடுத்துட்டு என்னது இது வந்து நம்ம மாமா வீட்டு டிரைவர் நம்பர் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு, அண்ணே என்னண்ணே அப்படிங்கிறாங்க. சார் வணக்கம் சார். என்னது சாரா? சார் இங்கே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வண்டி வேணும், இந்த இடத்துல கார் எங்களுக்கு இதாயிருச்சு அப்படிங்கிறாங்களா. ஓகே ஓகே, அவருக்கு தெரிஞ்சிருது கதிருக்கு. என்ன என் மாமிங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்களா? ஆமாம் சார், இந்த இடம் தான் சார், வந்துடுங்க சார். ஓகே ஓகே அப்படின்னு கதிர் வச்சிடுறாரு. ஃபோனை வச்சுட்டு கதிர் என்ன பண்ணுறாரு, ஏ மாமைங்களா மாட்டிக்கிட்டீங்களா இந்த மாப்பிள்ளை கிட்ட, இருங்கடா உங்களுக்கு வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாரு. இவ்வளோ வேகமாக பேசுகிறாரு, ஆனால் மாமைங்களை பார்த்தோன்னா மண்டி போட்டு கூல கும்பிடு போடுவார். அந்தளவுக்கு நல்ல மனசு கதிர் தம்பிக்கு. வண்டி எடுத்துகிட்டு வேகமாக வராங்களா, அவர் வச்சு செய்வேன் அப்படின்னு சொல்கிறது என்ன தெரியுமா, இவங்களை பார்த்தாலே, அதாவது கதிரை பார்த்தாலே அவங்களுக்கு வயிறு எரியும்ல, அதுவே ஒரு வச்சு செஞ்சதுக்கு சமந்தானுங்களே. அப்படியே போகிறாரு. வண்டி நின்னோன்னே, சார் வண்டி வந்துருச்சு சார் அப்படின்னு அந்த டிரைவர் சொல்ல, சரி தம்பி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா கதிர் வந்து உள்ளுக்கு உட்காந்துருக்காரு. கார் கதவை திறக்க, சார் தம்பி நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க போகிறாங்க. கதிரை பார்த்தோன்னா செம்ம காண்டாகுது சக்திவேலுக்கு. டேய் நீயா? டேய் என்னடா இவனுக்கு போய் கால் பண்ணியிருக்க? சார் நான் எதைத்தான் பண்ணேன், அது யாராக இருந்தால் என்ன சார், உங்களுக்கு தேவை வண்டி தானே சார், உங்களுக்கு வண்டி தானே முக்கியம் அப்படிங்கல. ஐயய்ய போய் போய் இவன் வண்டி இல்லையா? ஹலோ என்ன இவன் வண்டினா என்ன, நீங்கள் காசு தர போகிறீங்க, நாங்கள் வண்டி ஓட்ட போகிறோம், அவ்வளோதான். நீங்கள் இது ஒரு டிரைவராக நினச்சிக்கோங்க, ஒரு வாடகை காருன்னு நினச்சிக்கோங்க. அதேமாதிரி நானும் உங்களை சொந்தமாக நினைக்கல, என்கிட்ட வந்த பேசஞ்சர்னு நினச்சிக்கிருவேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது அண்ணே வேணாண்ணே, நம்ம நடந்து கூட வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்ல முத்துவேல் பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தோன்னே கதிரை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு மனசு மெல்ட் ஆகுது. அவரோட அழகுல அப்படியே முத்துவேல் மயங்கிட்டாருன்னு தான் சொல்லணும். டேய் சக்திவேலு என்னடா நீ பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க? இல்லைண்ணே அது வந்தனே. டேய் அடிச்சேனே இவன், நம்ம எவ்வளோ பெரிய முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங் போயிட்டுருக்கோம், பணம் விஷயம், இப்போவே என்ன இருட்டிருண்டா, என்ன நினச்சிட்டு இருக்க, போயிட்டு வர்றது இல்லையா, நமக்கு தேவை ஒரு வாகனம் அவ்வளோதான், காசு தானே கொடுக்க போகிறான் அவன் சொல்கிற மாதிரி, வண்டியில் ஏறு அப்படின்னு முத்துவேலு உட்காந்துடுறாரா. ஏறி உடனே பார்க்குறாரு சக்திவேலு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிரிக்கிறாரு.
சார் வண்டி எடுக்கலாமா அப்படின்னு கேட்க, வண்டியை எடு, அதுக்கு தானே உட்காந்துருக்குறோம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல முத்துவேல் அப்படியே முறைக்கிறாரு. சரிண்ணே சரிண்ணே விடுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்க சொல்கிறாங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. போகும்போதே ஏதாவது பாட்டு எதுவும் போடணுமா அப்படிங்கிற ரெண்டு பேரும் முறைக்கிறாங்க. பதிலே சொல்லலைங்க. கதிர் என்ன பண்ணுறாரு, சரி நீங்கள் சொல்லலை எனக்கு பிடிச்சிருக்கு பாட்டு அப்படின்னு பாட்டை போடுறாரு. பாட்டை போட்டோன்னே இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அது என்ன பாட்டுன்னா, என்னம்மா கண்ணு சௌக்கியமா, ஆமாம்மா கண்ணு சௌக்கியம் தானே பாட்டா, அண்ணே கொழுப்பை பார்த்தீங்களா இவனுக்கு அப்படின்னு சொல்ல, நீ சும்மா இரு சக்திவேலு, அதெல்லாம் முடியாது, அவன் எப்படி இந்த பாட்டு போட போச்சு, டேய் என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த பாட்டு எப்படி போட முடியும், ஆஃப் பண்ணுறா அப்படின்னு சொல்ல, ஓ ஓ உங்களுக்கு பிடிக்காதா சார், நான் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடுறாரு. அடுத்து ஒரு பாட்டை போடுறாரு. போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. அந்த பாட்டை கேட்டோன்னா, இங்கே பாரு என்ன நீ பாட்டை போட்டு என்ன வெறுப்பேத்துறியா, ஆஃப் பண்ணுறியா என்ன, அண்ணே இதுக்கு தான் சொன்னேன் இவன் வண்டியில் ஏறக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்ல, சார் இதெல்லாம் நான் எழுதின பாட்டு இல்லை சார், இளையராஜா மியூசிக் சார், அவங்கவுங்க பாடகர்கள் பாடியிருக்காங்க, இதில் என்ன சார் இருக்குது, உங்கள் மொபைலில் கூட அது வரும் சார் அப்படிங்கிறாங்க. எப்பா ஏன் முன்னாடி நீ போடக்கூடாது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கிளம்புறாங்க. மவனே மாட்டினீங்களா, இருங்கடா இன்னும் உங்களை வெறுப்பேத்துறேன் அப்படின்னு வண்டியில் போயிட்டே இருக்காங்க. கதிர் அப்படியே தேடி தேடி பாட்டை பார்க்குறாருங்க. கரெக்டாக அந்த பாட்டு அப்படியே கிளிக் ஆகுது. இந்த பாட்டை போடுவோம் அப்படின்னுட்டு சும்மா விடவும் மாட்டேன், வந்தா விடவும் மாட்டேன், சும்மா தொடவும் மாட்டேன் அந்த பாட்டை போடுறாரு. டேய் என்னடா வெறுப்பேத்துறியா, பாட்டை நிறுத்துறியா என்ன அப்படிங்கிறாங்க. ஐயா ஐயா அப்படின்னு ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக ஒரு பாட்டு போடுறேன், இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. சக்தி கொடு அப்படின்னு சொன்ன கையோட, அண்ணே இவன் ரொம்ப பண்ணுறேன், டேய் என்னடா அப்படின்ட்டு, இங்கே பார்ப்பா தம்பி நீ எந்த பாட்டுமே போட வேணாப்பா, வண்டியை மட்டும் சும்மா விடு, இல்லை ரொம்ப தூரம் போகணும், பாட்டு கேட்டுக்கிட்டே போனால் கொஞ்சம் ரம்மியமாக இருக்கும், ஏன்னா வர்றவங்க எல்லாருமே அப்படி தான் கேட்பாங்க, போகிறவங்க வரவங்க ரொம்ப தூரமாக இருந்தால் பாட்டு போடு தம்பின்னு சொல்லுவாங்க, நான் பாட்டு போடுற பார்த்துட்டு மயங்காதவங்களே இருக்காது தெரியுமா, நீங்கள் தான் சரி விடுங்க அப்படின்னு ஆஃப் பண்ணிடுறாரு. அதே மாதிரி மதுரைக்கும் போகிறாங்க. போயிட்டு இருக்கையிலே கரெக்டாக ஊர் எல்லையை தாண்ட போயில ராஜி ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுமா ராஜி என்னடா அப்படின்னு ஸ்பீக்கரில் போட, இல்லைங்க எங்கே போன கதிர், என்ன காண ஆளை, இல்லைம்மா கடையில் கம்பெனியில் ஆள் இல்லை, அதான் ஒரு சவாரி வந்துச்சு, அதான் நானே வந்துட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல, லாங் டிரைவா, எங்கே அவ்வளோ தூரம் போகக்கூடாது நான் சொல்லி வச்சிருக்கேன்ல, காசு பணமா நமக்கு முக்கியம், உடம்பு முக்கியம், நீ என்ன கதிர் அப்படிங்கல. என் பொண்டாட்டி உனக்கு தெரியுது, இருந்தாலும் சமுதாயம் ஊர் உலகெல்லாம் காசு தானமா பெருசுன்னு நினைக்கிறாங்க, காசை பெருசுன்னு நினைக்கிறாங்க மனுஷங்களாம் அவங்கெல்லாம் ஒரு சரியான சைக்கோங்க, அவங்கெல்லாம் ஒரு பேய் பிசாசுங்க, அவங்கள போய் நம்ம லிஸ்ட்ல எங்க சேர்க்குறீங்க. சக்திவேலுக்கு ஆடி போகுது. கொழுப்பை பத்தியானே உன் மக பேசுறத, டேய் அவங்க பொண்டாட்டி புருஷன் என்னமோ பேசுறாங்க, நீ ஏன் சக்தி அவங்க காது கொடுத்தே கேட்குற அவங்க பேசுறத அப்படின்னு முத்துவேல் சொல்றாங்க. காண்டாகிறியா ஆகு ஆகு அப்படின்ட்டு, ராஜிமா உன்கிட்ட ஒன்று சொல்லணுமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு பணங்காசு முக்கியமா, நம்மளோட காதல் முக்கியமா? என்ன கதிர் இப்படிலாம் பேசுறீங்க, எனக்கு உங்களோட காதல் தான் முக்கியம் அப்படின்னு அவங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? என்ன? I love you Rajima அப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு சந்தோஷமா இருக்கு, I love you சொல்லிட்டீங்களா, நேற்று என்னடான்னா நம்ம கல்யாணம் பண்ணாம போயிட்டா உன்னை நான் விட்டுருவேனா கொன்றுவேன் அப்படி இப்படிலாம் சொன்னீங்க, இன்னைக்கு என்னன்னா I love you சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கதிர் அப்படிங்கிறாங்க. எங்க அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் அப்புறம் என் மேல பாசம் கட்டுறதே நீங்க தான் அப்படின்னு சொல்ல, வேற மாதிரி ட்ராக் போகுதுன்னு என்ன பண்றாரு கதிர், சரிடா ஓகேடா செல்லம், காலையில் வர்றேன். காலையிலையா? இல்லை கொஞ்சம் உன்னை ஏர்லியாகவே வந்துடுவேன் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அப்பாவையும் சித்தப்பாவையும் மறக்காமல் இருக்காளே நம்ம புள்ள அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்து I love you சொன்னதை நினச்சி நினச்சி சக்திவேல் டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறம் ஊருக்குள்ளேயும் போயிடுறாங்க. நீ இங்கே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு பல டீலிங்லாம் முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு காசு பணம் பெட்டி நிறையா வாங்கிட்டு வராங்க. அப்படியே பெட்டி நிறையா அப்படியே தூக்க முடியாமல் தூக்கிட்டு வருதுங்க. கதிர் காருக்கு பக்கத்துலேயே வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. சக்திவேல் வராரு, பணப்பெட்டியோட வர்றாங்களா. அடுத்து முத்துவேல் ஒரு பெட்டியோட வர்ற வரைக்கும் இவர் என்ன பண்ணுறாரு, இவனை சும்மா விடக்கூடாது, ஏதாவது சீண்டணுமே அப்படின்ட்டு இங்கே பார் ஏ டிரைவர் இங்கே வாப்பா அப்படிங்கல, கொழுப்பாடா மவனை இரு அப்படின்ட்டு சொல்லுங்க சார் அப்படிங்கிறாங்க. எனக்கு பயங்கர தலைவலிக்குது, ஒரு டீ வாங்கிட்டு வா, நல்லா ஸ்ட்ராங்காக இஞ்சி போட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சக்திவேல் சொன்னோன்னே அப்படியே முறைக்கிறாரு. நாங்கள்லாம் டீ கொடுக்குறதுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு வரல சார், உங்களை ஏற்றிட்டு வந்திருக்கோம் அவ்வளோதான் அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன ஏன் வாங்கி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, டிரைவர்லாம் இதெல்லாம் வாங்கி தான் ஆகணும். ச்சே உனக்கு ராஜிமா உனக்கா நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சரி வாங்கிட்டு வரேன் விடுங்க அப்படின்னு கதிர் அங்கிட்டு போயிடுறாரு. பாட்டு பாடிக்கிட்டே போறாரு. இவனை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியல, என் அண்ணன் என்ன சொல்லணும் அப்படிங்கல முத்துவேல் வந்துடுறாரு. பணப்பெட்டியோட வந்து நிற்க, எங்க எங்க அவன் அப்படின்னு கேட்குறாங்க. யாருண்ணே? அவன் தான் கதிர் எங்க அப்படிங்கிறாங்க. கதிரா? டிரைவர்னே. ஐயோ சரி டிரைவர் கதிர் எங்க? அவன் எங்க நம்ம பேச்ச கேட்குறான், அவனை கூட்டி வராதீங்கன்னு சொன்னேன் கேட்டிங்களா? அவன் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டு தான் அங்கே பார் டீ கடையில் நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல அப்படியே முத்துவேல் பார்க்குறாரு. சக்திவேலு நீ போ போன்னு ஏதோ சொன்னதை நான் அப்படி பார்த்தேன் கண்ணால், அப்புறம் ஏன் அவன் மேலே பழி போடுற, பார்த்துட்டியல அப்புறம் தெரியாத மாதிரி கேட்டீங்க. இல்லை நான் யதார்த்தமாக எங்கே போயிட்டான் அப்படி கேட்டேன், நீ தானே போன்னு சொன்ன அதனால உன்கிட்ட கேட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா கொஞ்சம் அப்படி சங்கமங்களாம் இருட்டாகுது. அந்த வழியாக கரெக்டாக இந்த எப்படியும் பணத்தோட தான் போவாங்க வருவாங்கன்னு ஒரு 3-4 பேருங்க கொள்ளைக்காரங்க வந்து சக்தி வேலையும் முத்து வேலையும் அடிச்சு போட்டு பெட்டியை தூக்க பார்க்குறாங்க. ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. யாரும் இங்கே வரலங்க. ஆனால் கதிர் வாங்கிட்டு வந்த டீயை அப்படியே போட்டு ஊஞ்சில ஊத்திடுறாங்க. அந்த ரவுடிங்க மேலே அடி துவம்சம் பண்றாரு, கொளுத்தி எடுத்துடுறாங்க. அவங்க எல்லாம் பயந்துட்டு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லையே மாமா ஒன்றும் இல்லையே அப்படின்னு முத்துவேலை பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை தம்பி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பணப்பெட்டி அவர் பறிக்கிறதுக்குள்ளே ரொம்ப பாடுபட்டுறாரு கதிர். அதை பார்த்து நினச்சி முத்துவேல் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தேங்க்ஸ்ப்பா, நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. சக்திவேலை போய் பார்க்குறாரு. உங்களுக்கு ஒன்றும் இல்லையே? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா நெத்தியில் அப்படியே அடிபட்டு இருக்குது. ஐயோ இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கர்ச்சிப்பு எடுக்கிறாரு. எடுத்து இருக்க கட்டுறாரு. அது நல்ல நல்ல வெள்ளை கர்ச்சிப்பு அப்படியே கட்டுறாரு இருக்க. சக்திவேல் பார்த்துட்டு அப்படியே அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. கதிரை பார்க்குறாங்க. கதிர் உன்னை நான் எப்படிப்பா திட்டினேன், என் உயிரையும் காப்பாற்று, ஏன்னா கடைசி நேரம் கழுத்தில் வச்சுறாங்க ஆயுதத்தை, அப்படியே ஓங்கி முதுகுல மிதிச்சு தள்ளி காப்பாத்துறாரு சித்தப்பனை. அதை நினைச்சு நினைச்சு பாக்குறாங்க. ஒரு நூலையில நீ வரலைன்னா என் உயிர் போயிருந்திருக்குமே கதிர், என்னை மன்னிச்சிருப்பா, உங்க வீட்டில் நான் எல்லாரையும் அசிங்கப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயோ விடுங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலையும் சக்திவேலையும் காப்பாற்றி கூட்டிக்கிறாங்க. பணப்பெட்டியும் தூக்கிட்டு வந்து காருக்குள்ள வைக்கிறாங்க. வாங்க அப்படிங்கல, என்ன உட்காருங்க, எங்களை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு கதிர் காலில் ரெண்டு பேருமே விழுகுறாங்க. ஐயோ மாமா என்ன நீங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி தூக்கிக்கிட்டு உள்ளார வச்சுட்டு கூட்டிக்கிட்டு வராங்க.
ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாமா இப்போ எங்கே போகலாம், நேராக நம்ம வீட்டுக்கு விடுப்பா அப்படிங்கிறாங்க. நம்ம வீடுனா ஷோ சாரி உன் வீட்டுக்கு விடுப்பா, ஏன்னு நான் ரொம்ப பேசிட்டு வந்துட்டேன், தங்கச்சி மாவை தங்கச்சிட்ட மன்னிப்பு கேட்கணும், மச்சான்ட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் கிளம்புறாங்க. கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு நடுவில் நம்ம ராஜி செல்லத்துக்கு மெசேஜை பாஸ் பண்ணிடுறாரு. ராஜினால சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியா நம்ம வீட்டுக்கு வராங்களா, என்ன சொல்றீங்க? ஆமாம் எல்லாத்தையும் நடந்தது அப்படி மெசேஜ் போட்டுறாரு. நான் அத்தைகிட்ட சொல்லி எல்லாத்தையும் சொல்லி சமாளிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா அண்ணன் வரப்போகிறாங்களா அப்படின்னு அங்கே எல்லாரும் ஹாப்பியாகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி பண்ணால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைட்ல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.